ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வெங்காய சட்னி தான் பண்ண போகிறோம். இந்த வெங்காய சட்னியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு ஏழு பல் பூண்டு, காரத்துக்கு ஒரு ஆறு வரமிளகா சேர்த்துக்கலாம். இந்த வரமிளகா காரம் கம்மியாக இருக்கும், அதனால் ஆறு சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ பருப்பு எல்லாம் நல்லா வறுபட்டுட்டு இப்போ இது கூட மூணு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கினதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்னியை அரைச்சி எடுத்து வந்தாச்சு. அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து சட்னியில் ஊற்றி கலந்து விட்டால் ரொம்ப டேஸ்ட்டான வெங்காய சட்னி ரெடி. சட்னியை இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.